ஸோ இப்போ வந்து என்னென்ன இருக்குன்னா, முதல்ல ஒரு பொலிரோ, ஒரு PAJERO, ஒரு டவேரா, அப்புறம் சுமோ, அப்புறம் ஒரு ஸ்கார்பியோ, உள்ள ரெண்டு QUALIS எல்லாம் நின்றுட்டு இருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ டயர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா நீட் கண்டிஷனில் இருக்குது. உண்மையிலேயே ரொம்ப ஒரு நீட்டான வண்டி. உங்களுக்கு வந்து டயர்ஸுமே பிராண்ட் நியூவாக இருக்குது. அலாய் வீல் வந்து புதுசாக போட்டிருக்காங்க. புது அது வந்து அலாய் வீல் வந்து நல்லாவே இருக்குது பார்க்கவே அந்த லோகோவோட. ஸோ உங்களுக்கு வந்து இங்கே மிரர் கண்ட்ரோல்ஸ் எல்லாம் இங்கே வந்துடும். உங்களுக்கு வந்து இதுலேயே வந்து dual air bag, A B S, power steering, power window. So Tavera வந்து எக்கச்சக்கமான சேல் ஆகிற வண்டி இந்த டவேரா. ஸோ அடுத்ததான் இந்த டாடா சுமோ பார்க்கலாம். ஸோ டாடா சுமோ பாருங்கள், இதுவும் வந்து ஒரு டவேரா மாதிரி ஒரு பெரிய வண்டி. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். ஸோ மஹேந்திராவில் பெஸ்ட்டாக சேல் ஆகிற வண்டி இது. ஸோ இதோட டீட்டெயில் சொல்கிறேன். இது ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், உங்களுக்கு வந்து மூணு ஓனர் வண்டி, ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா QUALIS இருக்குது, டிஎன் முப்பது நம்பர். ஸோ QUALIS வந்து இன்னோவாக்கு முன்னாடி இதுதான் வந்து இந்தியாவை ரூல் பண்ணிட்டு இருந்தது. ஸோ நல்ல ஒரு பெரிய வண்டி உங்களுக்கு. ஸோ இத்தனை பெரிய கார்ஸ் வந்து உங்களுக்கு செவன் சீட்டர், அப்புறம் டென் செவன் சீட்டர் வந்து டென் சீட்டர் கார்ஸ் வரைக்கும் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். Hey guys, welcome to everything for sale. So guys, நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா கிருஷ்ணகிரியில் இருக்கிற ராயல் கார்ஸில் இருக்கோம். ஸோ இது வந்து கிருஷ்ணகிரியில் சுண்டம்பட்டி, அதாவது கிருஷ்ணகிரியிலேருந்து சென்னை போகிற பைபாஸில் சுண்டம்பட்டிங்கிற ஒரு ஊரில் இருக்குது. ஸோ நீங்கள் பாருங்கள், இந்த இந்த மெயின் ரோட்லேயே இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு நிறைய கார்ஸ் இருக்குது. ஸோ இப்போதைக்கு வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து செவன் சீட்டர் அப்புறம் பெரிய வண்டியை மட்டும் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சின்ன கார்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ வந்து என்னென்ன இருக்குன்னா, முதல்ல ஒரு பொலிரோ, ஒரு PAJERO, ஒரு டவேரா, அப்புறம் சுமோ, அப்புறம் ஒரு ஸ்கார்பியோ, உள்ள ரெண்டு QUALIS எல்லாம் நின்றுட்டு இருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து டாடா சுமோ. இதோட டீட்டெயில் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், உங்களுக்கு வந்து ரெண்டாவது ஓனர்ஷிப்பில் இருக்குது. இன்சூரன்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி சம்திங் கிலோமீட்டர்ஸ் வந்து ஓடி இருக்குது. ஸோ டயர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா நீட் கண்டிஷனில் இருக்குது. ஸோ பாருங்கள், இந்த கார்ஸோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் வீடியோ கீழே வந்து போடுறேன். ஸோ நீங்கள் வீடியோ கீழே வந்து காரோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து வீடியோ இந்த காரோட எண்டில் நீங்கள் பாருங்கள். ஸோ பாருங்கள், இது பின்னாடி வந்து இந்த பக்கம் ரெண்டு பேர் உட்காந்துக்கலாம். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து க்ரோம் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், க்ரோம் போட்டிருக்காங்க எல்லாமே. ஸோ பின்னாடி இந்த பக்கம் பாருங்கள். ஸோ இதெல்லாமே வண்டி ரொம்ப நீட் கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ இந்த வண்டியில் வந்து உங்களுக்கு பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துடுது, ஏசி, அப்புறம் மேலே ஒரு ரூஃப் ரயில், உங்களுக்கு எல்லா ஃபங்க்ஷனும் வந்துடும் இந்த வண்டியில். இந்த பொலேரோவில் இது பொலேரோலே வந்து ZLX உங்களுக்கு வந்ததுலேயே அப்போ வந்ததுலேயே டாப் எண்ட் வேரியன்ட் இது. ஸோ அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா Mitsubishi Pajero. So one of the real off ரோடர்னு நம்ம சொல்லலாம்.
ஸோ ஒரு ஃபார்ச்சுனருக்கு போட்டியாக ஒரு வந்த ஒரு வண்டி இந்த வண்டி. ஆனால் வந்து இந்தியாவில் வந்து அவ்வளோவா சக்ஸஸ் ஆகலை. இருந்தாலும் வந்து இது உண்மையிலேயே ரொம்ப ஒரு நீட்டான வண்டி. உங்களுக்கு வந்து டயர்ஸுமே பிராண்ட் நியூவாக இருக்குது. அலாய் வீல் வந்து புதுசாக போட்டிருக்காங்க. புது அது வந்து அலாய் வீல் வந்து நல்லாவே இருக்குது பார்க்கவே அந்த லோகோவோட. ஸோ ஒரு black out alloy wheel. So உங்களுக்கு இந்த வண்டி பாருங்கள், சும்மா ஜெய்சாண்டிக்காக அம்மாங்காசாக இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ரியர் வைப்பர் வந்துடுது. ஸோ இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் என்னென்னு முன்னாடி பா காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ஓனர் வண்டி. உங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து சென்டரில் நான் உங்களுக்கு காட்டுறேன், மிடில் ரோ காட்டுறேன். ஸோ உங்களுக்கு மிடில் ரோ பாருங்கள். ஸோ டில்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்குங்க இந்த வண்டி உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து ரூஃப் ஏசி வந்துடுது. இதில் நூடுல் மேட் எல்லாமே ஏ டு செட் வந்துடும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து டிரைவர் சீட் பக்கம் வந்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து இங்கே மிரர் கண்ட்ரோல்ஸ் எல்லாம் இங்கே வந்துடும். உங்களுக்கு வந்து இதுலேயே வந்து dual air bag, A B S, power steering, power window. உங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு ஃபோர் பை ஃபோர் வண்டி. அதனால் பாருங்கள் இங்கே ஃபோர் பை ஃபோர் லிவர் வந்துருக்கு. ஃபோர் ஹை லோ, அப்புறம் டூ ஹை லோ எல்லாம் வரும். டூ ஹை தான் வரும், டூ லோ இல்லை, சாரி. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் அவங்களே போட்டிருக்காங்க. So automatic climate control system இருக்குது உங்களுக்கு. ஸோ டீட்டெயிலாக பாருங்கள். மேலே ஒரு டிவி செட்டப் ஒன்று இருக்குது. உங்களுக்கு சன்கிளாஸ் ஹோல்டர் எல்லாமே இந்த வண்டியும் உங்களுக்கு ரொம்ப நீட்டான கண்டிஷனில் இருக்குது. ஸோ பாருங்கள், ஃபோர் பை ஃபோர் டெரைன் எல்லாம் வந்து உங்களுக்கு இதில் காட்டிடும். ஸோ எதுவுமே ஸ்டேரிங் மவுண்ட்ஸ் கண்ட்ரோல் இருக்குது உங்களுக்கு. இதெல்லாம் நீங்கள் வந்து இதில் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டி ரொம்ப ஒரு நீட் கண்டிஷனில் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணுங்கள். அடுத்து வந்து இந்த டவேரா. ஸோ டவேரா வந்து எக்கச்சக்கமான சேல் ஆகிற வண்டி இந்த டவேரா. நிறைய பேர் வந்து வீட்டு ஃபேமிலி யூஸுக்காக வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டு ஓனர் வண்டி. ஸோ எல்டி டாப் எண்டு உங்களுக்கு அப்போ வந்ததில் உங்களுக்கு மேலே ஒரு ரூஃப் ரயில் வந்துடுது இதில். இது உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு ப எட்டுலேருந்து பத்து பேர் வந்து தாராளமாக உட்காந்துட்டு போகலாம் அந்த வண்டியில். ஸோ பாருங்கள், சீட்ஸ் எல்லாமே வந்து இது புதுசாக நல்ல ஒரு லெதர் சீட் மாதிரி போட்டிருக்காங்க. நல்லா கண்டிஷனில் இருக்குது. இங்கே நாலு பேர் உட்காரலாம் அதில். ஸோ இது வந்து உங்களுக்கு எல்டி டூ பாயிண்ட் ஃபைவ் ரெண்டாயிரத்தி ஐநூறு சிசி என்ஜினு, நல்ல ஒரு பவர்ஃபுல்லான என்ஜினு. அதே மாதிரி நல்ல அதே நேரத்தில் நல்ல மைலேஜும் கொடுக்கும். ஸோ இங்கே பாருங்கள், மிடில் ரோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக தாராளமாக இருக்குது. படுத்து தூங்கிட்டே போகலாம். அங்கே படுக்கிறதுல இங்கேயும் சேர்ந்து படுக்கலாம் போல், அந்தளவுக்கு இடம் இருக்குது. ஸோ உங்களுக்கு அந்த ரூஃப் ஏசியெல்லாம் வந்துடுது இதில் உங்களுக்கு. Roof A C, power steering, power window எல்லாமே வந்துடும். ஸோ பாருங்கள், நாலு விண்டோஸ்க்கான கண்ட்ரோல்ஸ் இங்கே. ஸோ இதுதான் கண் வண்டியோட ஓவரால் கண்டிஷன். ஏசி உங்களுக்கு இருக்குது. ஸோ பாருங்கள், இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
ஸோ அடுத்ததான் இந்த டாடா சும்மா பார்க்கலாம். ஸோ டாடா சும்மா பாருங்கள், இதுவும் வந்து ஒரு டவேரா மாதிரி ஒரு பெரிய வண்டி. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு owner, Tata Sumo gold G X variant. So பாருங்கள், இதுலேயும் உங்களுக்கு ரூஃப் ரயில் வந்துடுது. ஸோ இந்த வண்டியில் உங்களுக்கு பின்னாடி வைப்பரும் இருக்கும். பின்னாடி ஒரு டோர் காட்டுறேன். ஸோ இந்த பக்கமும் வந்து இங்கே ஒரு ரெண்டு பேர் உட்காரலாம், இங்கே ஒரு ரெண்டு பேர் உட்காரலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ நல்ல ஒரு பிளாக் கலரில் நல்லாயிருக்கு. ஸோ பாருங்கள். ஸோ இதுவுமே வந்து power steering, power window, central locking, உங்களுக்கு அப்புறம் டயர் பாயிண்ட் எல்லாமே ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு வீல் நல்லாவே இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு நம்பரும் ஃபேன்சி நம்பரு. உங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது. இதோட ட்ரை ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லாம் நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணுங்கள். ஸோ அடுத்ததாக வந்து இந்த மஹேந்திராவோட ஸ்கார்பியோ. ஸோ மஹேந்திராவில் பெஸ்ட்டாக சேல் ஆகிற வண்டி இது. ஸோ இதோட டீட்டெயில் சொல்கிறேன். இது ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், உங்களுக்கு வந்து மூணு ஓனர் வண்டி, ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது. ஸோ இதுலேயுமே வந்து டயர் பாயிண்ட் எல்லாமே வந்து அபோவ் நைன்ட்டி பர்சன்ட் இருக்குது. அதனால் வந்து டயர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ரெண்டு பேர் உட்காரலாம். ஸோ அப்படியே ஃப்ரண்ட்டில் காட்டுறேன் உங்களுக்கு, மிடில் ரோ காட்டுறேன். ஸோ மிடில் ரோ பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து நூடுல் மேட் போட்டிருக்காங்க, ரொம்ப டீசெண்டாக உட்காரலாம் நீங்கள். இந்த வண்டியும் வந்து பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, அப்புறம் எல்லா கண்டிஷனும் வந்துடும் உங்களுக்கு. டயர் பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ அடுத்து வந்து உள்ளே என்னென்ன கார்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன் வாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா QUALIS இருக்குது, டிஎன் முப்பது நம்பர். ஸோ QUALIS வந்து இன்னோவாக்கு முன்னாடி இதுதான் வந்து இந்தியாவை ரூல் பண்ணிட்டு இருந்தது. ஸோ நல்ல ஒரு பெரிய வண்டி உங்களுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலு, உங்களுக்கு வந்து ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது. ஸோ இது வந்து டொயோட்டா இன்ஜின், அதனால் வந்து உங்களுக்கு கிலோமீட்டர்லாம் உங்களுக்கு வந்து ஒரு மேட்ரே கிடையாது. உங்களுக்கு வந்து இப்போ ஃப்ரண்ட்டில் மிடில் ரோலேருந்து காட்டுறேன் உங்களுக்கு பேக் சீட்டு. ஸோ இங்கே பாருங்கள், மிடில் ரோ பாருங்கள் எவ்வளோ ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குன்ட்டு. ஸோ ரொம்ப தாராளமாக இருக்குது. இங்கே பாருங்கள், பின்னாடி பின்னாடி ரோ உங்களுக்கு நல்லா பெருசாகவே இருக்கும். ஸோ மஞ்சுமேல் பாய்ஸ் படம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு கார் இது. ஸோ பாருங்கள், ஏசி இருக்குது வண்டியில். ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வண்டி தான்.
கண்டிஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ அடுத்ததாக வந்து இந்த டாடா சுமோ. ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு டயர் பாயிண்ட் எல்லாமே நான் ரொம்ப ஃபுல்லாக ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்குது. ஸோ இந்த வண்டி வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், சிங்கிள் ஓனர், உங்களுக்கு ஐம்பத்தி ஓராயிரம் தான் ஓடி இருக்குது. டாடா சுமோ விக்டா. ஸோ உங்களுக்கு வந்து நான் இது பாருங்கள், மிடில் ரோ. ஸோ உங்களுக்கு வந்து பேக் ரோ பேக் ரோ பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு ரெண்டு பேர் உட்காந்துட்டு வரலாம். ப்ரைஸ், காரோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோ கீழே கடைசியாக கொடுக்குறேன், அந்த ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க, நம்பரை பிடிச்சிருக்கோம் நம்புறேன். ஸோ இத்தனை பெரிய கார்ஸ் வந்து உங்களுக்கு செவன் சீட்டர், அப்புறம் டென் செவன் சீட்டர்லேருந்து டென் சீட்டர் கார்ஸ் வரைக்கும் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், வீடியோ கீழே கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். அவருக்கு நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுக்கோங்க கைஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை கைஸ்.